துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அஞ்சலி செலுத்தினார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்தித்தும் அவர் ஆறுதல் கூறினார்.
இறைவனே போற்றி. சிவாய் நமையா, சிவாய் நமையா. இனி இந்த மாதிரி ஒரு விஷயம் எங்கேயுமே நடக்கூடாதா சிவா.
கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டியது தவெகவினரின் கடமை என துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
இந்த கரூரில் கருவில் சுரந்த கரூரில் வந்து கருவில் சுமந்த அந்த குழந்தைகளையும் பழமொழி சொல்லுவாங்க, என்ன சொல்றதுன்னு புரியல எனக்கு.
தலைவர்கள் குறித்த நேரத்தில் பிரச்சாரத்திற்கு வர வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
ஒவ்வொருடைய உயிரும் வந்து அவ்வளோ முக்கியமானது. சிவா சிவாய் நமையா, முருகா, இறைவனே போற்றி. இனி இந்த மாதிரி ஒரு விஷயம், இந்த மாதிரி துயர சம்பவம் நடக்கூடாதுன்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்ப்பா.
கரூர் அரசு மருத்துவமனை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார்.
அங்கே இறந்த அத்தனை உயிர்களுடைய ஆத்மாவும் சாந்தி அடையணும்னு எல்லாம் உள்ள திருவண்ணாமலை சிவனை வேண்டுகிற சிவா சிவாய் நமையா, சிவாய் நமையா.
காயம்பட்டவர்களையும் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார்.
நம்ம யாரை என்ன சொல்றதுன்னு புரியல சிவா.
இந்த அரசு காவல்துறைகள் எதிர்க்கட்சி என்ற பாணியில முழுமையான பாதுகாப்பு
சிவாய் நமையா, சிவாய் நமையா, சிவாய் நமையா. இந்த உயிர் வந்து ஒவ்வொருடைய உயிரோடைய விலை தெரியாம உங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன் கேளுங்க மக்களே, என் பொதுமக்களுக்கு, என் தங்கங்களுக்கு, செல்வங்களுக்கு. ஒரு குடும்பத்துல ரெண்டு குழந்தை இறந்து, தாயை இறந்து, கணவன் தனியா இருக்கான். சில குடும்பத்துல வந்து அப்பா இறந்து புள்ள அழுகுறான். இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே நெஞ்சு வெடிக்குது, மனசு கேட்கல நைட்ல இருந்து.
கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக தவெக நிர்வாகிகள் ஆனந்த், கே.பி. நிர்மல்குமார் உள்ளிட்ட 4 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
ஒன்னே ஒன்று சொல்றேன்,
மனித உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் அலட்சிய செயல் உள்ளிட்ட 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
நீங்க உங்க மனசை தடப்படுத்திக்கிங்க. இவர் இறந்தவர்களுடைய அத்தனை குடும்பத்துக்கும் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய திருவண்ணாமலை சிவனை வேண்டுகிறேன். தயவு செய்து சினிமாக்காரனை சினிமாக்காரனா பாருங்க, அரசியல்வாதி அரசியல்வாதியா பாருங்க.
கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தவெக தலைவர் விஜய் தலா ரூபாய் 20 லட்சம் நிவாரணம் அறிவித்துள்ளார்.
நீங்க ஒரு தேட்டர்ல சினிமா ரிலீஸ் ஆகுது பாக்குறீங்க, சந்தோஷப்படுறீங்க, அப்படியே வீட்டுக்கு போயிடுறீங்க. அந்த மாதிரி நினைச்சிக்கிங்க.
காயமடைந்து சிகிச்சை பெற்று வருவோருக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளது.
சினிமாவில் இருக்கவங்க அரசியல்வாதியா வந்து உங்களை சந்திக்க வந்தாலும் நீங்க அந்த மாதிரி நினைச்சு பாருங்க. வீட்டில இருந்து டிவியில பாத்துக்குங்க. உங்களுக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, குழந்தைங்களையோ கர்ப்பிணி பெண்ணையோ
கற்பனைக்கும் எட்டாத வகையில் கரூரில் நிகழ்ந்ததை நினைத்து இதயமும் மனதும் கனத்து போயிருக்கிறது என தவெக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார்.
குழந்தைங்க வயசானவங்க யாரும் வராதீங்கன்னு சொல்லியும் இன்னைக்கு குடும்பம் குடும்பமா நீங்க வந்து பார்க்க வர்றீங்க. ஒரு கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போற மாதிரி நினைச்சு வர்றீங்க.
சிகிச்சை எடுத்து வரும் அனைவருக்கும் அனைத்து உதவிகளையும் தவெக செய்யும் எனவும் அவர் உறுதியளித்துள்ளார்.
இப்ப உயிர் போச்சே, யார் தருவா? 1 கோடி ரூபா கொடுத்தா கூட நீங்க நம்ம தெருக்கோடியில வாழ்ற நிலைமையாச்சு. அப்பா இல்லாம அம்மா இல்லாம அந்த பிள்ளைய எப்படி கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பீங்க.
கரூர் விஜய் பிரச்சார கூட்டத்தில் போதுமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டதாக சட்ட ஒழுங்கு கூடுதல் டிஜிபி டேவிட்சன் தேவாசீர்வாதம் தெரிவித்துள்ளார்.
தயவு செய்து இனிமே இந்த மாதிரி காரியத்தை செய்யாதீங்க.
நிபந்தனைகள் முறையாக பின்பற்றப்பட்டுள்ளதா என்பது விசாரிக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார்.
தயவு செய்து இன்னமே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து மக்கள் வந்து எதை எதை எங்கிருந்து பார்க்கணும், எப்படி இருக்கணும்னு நினைச்சுக்குவாங்க.
கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு பிரதமர் மோடி தலா 2 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்துள்ளார்.
இது எந்த உலகத்திலையும் எந்த நாட்டிலையும் இந்த மாதிரி நடந்து நான் பார்த்ததில்லை.
காயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாய் நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த மக்கள் வந்து என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியல.
குடும்பம் போச்சே, குழந்தைங்க போச்சே, அப்பம் போயிட்டானே, இனி என்ன பண்ண முடியும்?
கரூரில் தவெக தலைவர் விஜய் நேற்று பிரச்சாரம் செய்த வேலுசாமிபுரம் இன்று போர்க்களம் போன்று காட்சியளிக்கிறது.
கடவுள் தான் உங்களை காப்பாற்றணும். கவலைப்படாதீங்க. உங்கள் ஆத்மா சாந்தி அடையணும். மனசை திடப்படுத்திக்கின்னு சொல்கிறேன்.
திரும்பும் திசையெங்கும் பொதுமக்களின் காவடிகளால் நிரம்பியுள்ளது.
இது அரசியல்வாதிங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணும்போது முன்னெச்சரிக்கையாக தகுந்த பாதுகாப்போட பேரிகார்டு அமைச்சு, இல்லை அதுக்கு ஒரு ஸ்டேடியம் மாதிரி அமைச்சு, அந்த ஊரில் ஒரு ஸ்டேடியம் இருக்குன்னா அங்கே போய் சந்தித்து மக்கள் மொத்த பேரையும் வர வச்சு பார்த்துட்டு வரணும்.
கரூரில் உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு 50 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என விசிக தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். காவல்துறை உரிய பாதுகாப்பு கொடுக்கவில்லை என கூற முடியாது எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
இந்த மாதிரி தெரு தெருவாக கூட்டத்தில் போகிறது வர்றது இது நல்லதில்லை. இனி வருங்கால சங்கதிக்கு இது நல்லதில்லை. தயவு செய்து
கரூரில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு நடிகர் சத்யராஜ் இரங்கல் தெரிவித்துள்ளார்.
ஒரு வீட்டுக்கு போகிறோம், ஒரு உலகத்துக்கு போகிறோம் அப்படின்னா பிரச்சாரத்துக்கு அந்த ஊரில் மெயின் ஸ்டேடியமோ ஒரு மைதானமோ ஒரு கிரவுண்டோ எங்கேயாவது ஒரு இடத்த செட் பண்ணி அவங்களுக்கு ஒரு உணவு வகையோ தண்ணி வகையோ நீங்கள் அதுக்கு ஏதாவது அவங்களுக்கு செஞ்சு இந்த நேரத்துக்கு வரணும், இந்த நேரத்துக்கு போய் சேரத்துக்கு உண்டான வழிகளை செய்யுங்க.
தவறு என்பது தவறை செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது என பல வரிகளை குறிப்பிட்டு அவர் காட்டமாக வீழ்த்தி பதிவிட்டுள்ளார்.
தயவு செய்து நான் யாரையும் குறை சொல்கிறதுக்கு இல்லை.
என் ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தவறு என்பது தவறு செய்வது, தப்பு என்பது தெரிந்து செய்வது.
அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாம் உள்ள திருவண்ணாமலை சிவன்கிட்ட வேண்டிக்கிறேன்.
தவறு செய்தவன் திருந்தாதவன் தப்பு செய்தவன் வருந்தியாகணும்.
சிவாய் நமயா, சிவாய் நமயா, சிவாய் நமயா.